மாநகராட்சி உதவி பொறியாளரின் நடவடிக்கையை கண்டித்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. குப்பன் மற்றும் மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே. கார்த்திக் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திரண்டு மாநகராட்சி அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். 7வது வார்டு பகுதியில் வசிக்கும் மல்லிகா என்பவரது வீட்டிற்கு மாநகராட்சி உதவி பொறியாளர் மஞ்சுளா சீல் வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த சீல் வைப்பு நடவடிக்கை குறித்து பொதுமக்கள் மற்றும் வார்டு உறுப்பினர்களுக்கு உரிய விளக்கம் அளிக்கவில்லை என்றும், இந்த நடவடிக்கை பொதுமக்களை பாதிப்பதாகவும் கூறி முன்னாள் சட்டமன்ற அதிமுக உறுப்பினர் கே. குப்பன் மற்றும் 7வது வார்டு மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே. கார்த்திக் ஆகியோர் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாநகராட்சி அதிகாரியை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சீல் வைத்த உதவி பொறியாளர் மஞ்சுளாவை கண்டித்து முழக்கங்களை எழுப்பிய பொதுமக்கள் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பும் ஏற்பட்டது. போராட்டம் குறித்து தகவலறிந்த மண்டல உதவியாளர் ஆணையர் பாண்டியன் சம்பவ இடத்திற்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மற்றும் அதிமுக நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பிரச்சனையில் உரிய விசாரணை நடத்தப்பட்டு நியாயமான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். ஆணையரின் உறுதிமொழியை ஏற்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. குப்பன் மற்றும் மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே. கார்த்திக் ஆகியோர் போராட்டத்தை கைவிடுவதாக அறிவித்தனர். இதனைத் தொடர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் அமைதியாக கலைந்து சென்றனர்.